என்னடா இது ரவுடி மூஞ்சி? ஏடா ரவுடி பையா, அடிப்பேடா எல்லாரையும். அம்மோ என்னாச்சு அம்மோ, உனக்கும் தம்பிக்கு சண்டையா? ரெண்டு பேரும் என்ன பண்ணுறீங்க? அவன் உன்னை கடிச்சான், நீ அவனை பதிலுக்கு நக்கி விட்ட, திருப்பி அவன் உன்னை கடிச்சான்னோடனே போட்டு அப்படியே அவன்கிட்ட சண்டைக்கு போயிட்டான். ஏன் அம்மோ நல்லவளா கெட்டவளா அம்மோ? இந்த பையன் யார்கிட்டயா சண்டைக்கு போயிட்டே இருக்கணுமா பீமுக்கு? ஆள் இருக்காங்கன்னா பார்த்துட்டு தான் சண்டை போடுவியோ பீமோ? ஏண்டா பெரிய ஆணழகன்னா என்னன்னாலும் பண்ணுவீங்க என்ன? ம் எல்லா பொம்பளை பிள்ளைங்களும் போட்டு கடிக்க வேண்டியது. ஏண்டா உனக்கு ஆம்பளை பசங்களோட சவகாசம் இல்லை? ஏடா பீமா உன்னை தான் கேட்க. குட்டி இருக்கான்ல அவங்க அண்ணன், அவன் கூட பழக வேண்டியது தானே. எப்போ பார்த்தாலும் பொம்பளை பிள்ளைங்களே கடிச்சு கடிச்சு சண்டை போட்டுட்ருக்க. இந்த குரங்கு பையா, இவர் கண் அடித்தா நாங்கள் உடனே மயங்கிடுறோம். ம் டேய் பீமு, என்னடா அது பார்வை, ஓரக்கண்ணில் பார்த்துட்ருக்க பையா? அவ்வளோதான், பா கிட்ட வந்தால் சண்டையை நிறுத்திடுவார் சாரு. சரி பாய், ஒழுங்காக படுத்துங்கடா.